Welcome friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ஒரு முக்கியமான வீடியோ. உங்கள் டெஸ்க்டாப்லேயோ அல்லது லேப்டாப்லேயோ வந்து சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ணியிருப்பீங்க. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா வைரஸ் அதை வந்து அஃபெக்ட் பண்ணி அந்த சாஃப்ட்வேரை ஓப்பன் பண்ண விடாமல் இருக்கும். இந்த பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி வந்துடும். விண்டோஸ் அன்இன்ஸ்டாலர் அப்படின்னு சொல்லி ஒரு எரர் மெசேஜ் ஒன்று வரும். இது என்னன்னு நமக்கு சொல்யூஷன் தெரியாது. இதை வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி பாருங்கள், நம்ம ரன் பண்ணனாலும் அது ஓப்பன் ஆகாது, இந்த மாதிரி வரும். அப்போ அவன் என்ன செய்யணுமோ, இந்த ஒரு சாஃப்ட்வேர் நம்ம அன்இன்ஸ்டால் பண்ணணும். அன்இன்ஸ்டால் பண்ணிவிட்டு திருப்பி நம்ம என்ன செய்யணும், இதை ஓப்பன் பண்ணணும். இப்போ பாருங்கள், நம்ம கண்ட்ரோல் பேனலில் போய் அன்இன்ஸ்டால் பண்ணுறோம். அன்இன்ஸ்டால் பண்ணாலுமே திருப்பி அது இதே மாதிரி தான் கேட்கும். இதுக்குள்ள சொல்யூஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்கு போகலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்க வந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் அழுத்திக்கோங்க, அதில் ஆள் கொடுங்க. அப்போத்தே நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அப்டேட்டாக வந்துக்கிட்டு இருக்கும். இந்த எரரை சரி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ன செய்றீங்கன்னா google குரோமில் போங்க. google குரோமில் போய் fix problem that block program சொல்லி சர்ச் பண்ணுங்கள். மேலே டாப்பில் இருக்கும். இதை ஃபஸ்ட்டாக வந்து நிற்கும். இதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணிவிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா டவுன்லோடு டபுள் ஷூட்டர் இருக்குது. இதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணால் ஒரு ஃபைல் டவுன்லோடு ஆகும். இந்த டவுன்லோடு ஆன உடனே இந்த ஃபைலை நீங்கள் என்ன செய்றீங்க, ரன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு கொடுங்க. இப்போ நீங்கள் இன்ஸ்டால் பண்ணுறதா இருந்தால் இன்ஸ்டாலிங் கொடுங்க, அன்இன்ஸ்டால் பண்ணாலும் அன்இன்ஸ்டாலிங் கொடுங்க. ஏன்னா நம்ம அன்இன்ஸ்டால் பண்ணிட்டு திருப்பி இன்ஸ்டால் பண்ணணும். அது என்னன்னு கேட்குது, எது நம்ம அன்இன்ஸ்டால் பண்ணணும்னு கேட்குது. எந்த சாஃப்ட்வேர் ஓப்பன் ஆகலையோ அந்த சாஃப்ட்வேர் எதுன்னு பாருங்கள். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சாஃப்ட்வேர் தான் இது. இந்த இருக்கு. இதை நீங்கள் கிளிக் பண்ணி செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு கொடுங்க. எஸ் ட்ரை அன்இன்ஸ்டால் எஸ் கொடுத்துருங்க.
பார்த்தீங்கன்னா fix ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் என்ன செய்யுங்க, க்ளோஸ் கொடுத்துருங்க. அதை க்ளோஸ் கொடுத்துருங்க. க்ளோஸ் கொடுத்துருங்க, அதே ஆட்டோமேட்டிக்காக அன்இன்ஸ்டால் ஆகியிருக்கும். இப்போ போய் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இது இருக்காது. பார்த்தீங்கன்னா அது காலி ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் இதை டெலிட் பண்ணிடுங்க. டெலிட் பண்ணிவிட்டு சி ஃபோல்டரில் இருக்கும் அதையும் நீங்கள் காலி பண்ணிடுங்க. காலி பண்ணிவிட்டு நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிடுங்க. எல்லாமே காலி ஆயிரும். காலி ஆன பிறகு நீங்கள் என்ன செய்யணும், திருப்பி இன்ஸ்டால் பண்ணுங்கள். திருப்பி இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் சில ஸ்டெப்ஸ்லாம் சொல்கிறேன், அதை எப்படி நீங்கள் செய்யணும்னு உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ திருப்பி இந்த சாஃப்ட்வேர் இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் சில செட்டிங்ஸ் பண்ணணும்னு சொல்லியிருந்தேன். அது என்ன, செட்டிங்ஸுக்கு போங்க. செட்டிங்ஸில் போய் அப்டேட் செக்யூரிட்டி கிளிக் பண்ணுங்கள். இதில் போய் விண்டோஸ் செக்யூரிட்டியை செலக்ட் பண்ணுங்கள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வைரஸ் த்ரெட் ப்ரொடெக்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இதில் வைரஸ் த்ரெட் ப்ரொடெக்ஷன் செட்டிங்ஸில் மேனேஜ் செட்டிங்ஸ் இதை கிளிக் பண்ணுங்கள். ரியல் டைம் ப்ரொடெக்ஷனை ஆஃப் பண்ணுங்கள். மூணையுமே ஆஃப் பண்ணுங்கள். மூணையும் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நீங்கள் இன்ஸ்டால் பண்ணுங்கள். ஆன்டிவைரஸ் நீங்கள் போட்டிருந்தீங்கனாலும் ஆன்டிவைரஸை நீங்கள் டிசேபிள் பண்ணிடணும். இப்போ நீங்கள் இந்த சாஃப்ட்வேரை இன்ஸ்டால் பண்ணுங்கள். இன்ஸ்டால் பண்ணினோன்னு முடியாது, இன்னொரு வேலை செய்யணும். திருப்பி நீங்கள் செட்டிங்ஸ் போகணும். விண்டோஸ் செக்யூரிட்டியை கிளிக் பண்ணுங்கள். வைரஸ் த்ரெட் ப்ரொடெக்ஷனை கிளிக் பண்ணுங்கள். மேனேஜ் செட்டிங்ஸை கிளிக் பண்ணுங்கள். இது கீழே வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்க்ளூஷன் சொல்லி ஒன்று இருக்கும். இதில் வந்து ஆடு அல்லது ரிமூவ் எக்ஸ்க்ளூஷன் இதை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். எஸ் கொடுங்க. இந்த ஆடு எக்ஸ்க்ளூஷனை கிளிக் பண்ணி நீங்கள் அந்த ஃபோல்டர் எதில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சி ஃபோல்டரில் தான் இருக்கும். சிக்கு நீங்கள் போங்க. சியில் வந்து X86 இருக்கும். இந்த இதில் இருக்குது. இந்த இது நீங்கள் அப்படியே செலக்ட் பண்ணிவிட்டு செலக்ட் ஃபோல்டர் கொடுத்துருங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இதில் நீங்கள் செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த வைரஸ் எடுக்காது, இனிமேல் அந்த ப்ராப்ளம் உங்களுக்கு வராது. இப்போ நீங்கள் ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் ஆகும். பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கணும். அந்த மாதிரி சாஃப்ட்வேர் உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகலைன்னா அதை அன்இன்ஸ்டால் பண்ணிவிட்டு திருப்பி இன்ஸ்டால் பண்ணும்போது இந்த மாதிரி இந்த ஸ்டெப்லாம் நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இது ஓப்பன் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு லைக் கொடுங்க. நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை அழுத்திக்கோங்க, அது ஆள் கொடுங்க. இந்த மாதிரி டெக்னாலஜி அண்டு டெக்னிக்கல் சம்மந்தப்பட்ட வீடியோ நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்கும். தொடர்ந்து நம்ம வீடியோவை பாருங்கள். மீண்டும் புத்தம்புது வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.